ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே 1ஆம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். gurupeyarchipalangal2024. இந்த gurupeyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். 1/5/2024 புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி 9 கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தையெல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
கடகம் கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுக்கு சாதகமும் சற்று சாதகமற்ற பலன்களும் இரண்டும் கலந்த காலகட்டம். குரு 11இலே வந்துவிட்டார், 3ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றார், இது சாதகம். ஆனால் இவர்களை கட்டுப்படுத்தும் விதமாக, இவர்களின் நற்பலன்களை குறைக்கும் விதமாக 8ல் சனி இருக்கார், அட்டமத்து சனி. அதை நம்ம பார்த்துக்கிடணும். 9ல் ராகு இருக்கிறதும் சிறப்பில்லை, சரிங்களா? ஆக பாதி நன்மை பாதி கவனம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நன்மை கவனம் பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை அமைப்புகள். வேலை வாய்ப்பே கிடைக்காம ரொம்ப தவிச்சிக்கிட்டு இருக்குங்க, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும், கவலைப்படாதீங்க. ஒரு நெருக்கடியான வருமானம் இல்லாத சூழலில் இருந்தவங்க, ஏன்னா கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா அட்டமத்து சனியின் தொந்தரவால் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் பொருளாதார உத்தியோக அமைப்புகளில் கடுமையான பின்னடைவுகளை சந்தித்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு வேலை போயிருக்கும், ஒரு சிலர் அடிக்கடி வேலை மாறி இருப்பீங்க, ஸ்டடியாக நின்று இருக்க முடியாது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கியிருப்பீங்க. ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகள் சார்ந்து பரவாயில்ல இங்கே பாருங்க, நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாமே பரவாயில்ல அப்படிங்கிற லெவலில் தான் எடுத்துக்கணும். அது கல்யாணம், வேலை, தொழில், பொருளாதாரம் எதுவாக வேணாலும் இருந்தாலும். ஏன்னா சனி வந்து நான் 100 ரூபாய்க்கு சொல்கிறேன்னா அதை ஒரு 60 ரூபாவை தான் கொடுப்பார், சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு பரவாயில்லைங்கிற கேட்டகரியில் தான் அதை எடுத்துக்கிடணும் நன்மைங்கிறதையே, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பரவாயில்லைங்கிற அளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும். அந்த உயர்வுகளும் பல தடைகளுக்கு பிறகு, பல மண்டபிச்சுக்கிற அளவுக்கு ப்ரெஷருக்கு பிறகு தான் கிடைக்கும். லாஸ்ட் மினிட் வரைக்கும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தையே கொடுத்து கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் வேலை பளுவை தூக்கி மேலே வச்சிருவாங்க.
நல்ல பலன் நடந்தும் அதை அனுபவிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக வேலை கிடைக்கும், வேலையில் உத்தியோக உயர்வுகளும் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான ப்ரெஷரும் இருக்கும். பல பிரச்சனைகள் தடைகளை தாண்டி கிடைக்கும். முதல் அமைப்பு. ரெண்டாவது தொழில் அமைப்புகள். தொழிலில் பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு பொருளாதார நகர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு. நல்ல ஏற்றத்தை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல நகர்வை கொடுக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கலாம். ஆனால் அதுவுமே கட்டுக்குள்ளே தான். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, எல்லாவற்றையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது தான் நன்மை. ஏன்னா 11ஆம் இடத்திலே இருக்கின்ற குரு பகவான் நல்ல தனவரவை கொடுப்பார். பொருளாதார ரீதியாக கையில் 4 காசு புழக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அதை சேமிக்க முடியாது, செலவுகள் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்க, நல்ல வருமானம் வரும், வீட்டில் ஒரு மருத்துவ செலவு வரும், நல்ல வருமானம் வரும், ஏதாவது தேவையில்லாத வண்டி ரிப்பேர் ஆகும், அதுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கின்ற வருமானத்தை தக்க வைக்கின்ற பலத்தை சனி விட மாட்டார். ஆக வருமானம் வரும், பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் எதையும் சேமிக்க முடியாமல் கொஞ்சம் தடுமாறுவீர்கள். அப்போ கூடுமான வரையிலும் செலவுகளை நீங்களாவே வாண்டடாக சுப விரயங்களா சம்பளம் வரும்போதே ஒரு கமிட்மெண்ட், நகை வாங்கணும், புடவை வாங்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி நீங்களாக ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிறது நல்லது. கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு ஓடுறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அது நல்ல ஒரு வரவாக மாற்றிக்கிடலாம், நல்ல ஒரு பொருளாக மாற்றிக்கிடலாம் உங்கள் செலவை. சரிங்களா? அந்த விதத்தில் கவனம் செலுத்துங்க. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகளில் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் அதை பெரிய அளவில் உங்களால் சேமிக்க முடியாது. இப்போ சொன்ன மாதிரி தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும். ஆக தொழில், பொருளாதாரம், உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் நன்மை. ஆனால் அதை கையில் தக்க வைக்க முடியாது. சரிங்களா? அந்த ப்ராசஸ் ரொம்பவே வேலை பளு, உத்தியோக பளு, போட்டிகள் இதெல்லாம் அதிகரித்து தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் ஜெயிச்சு வரணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக வெளிநாடு முயற்சிகள். யாரெல்லாம் வெளியூர், வெளிமாநிலம் போன்ற வெளிநாட்டு முயற்சிகளுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கின்றீர்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது நண்பர்களே. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான ஆண்டு அப்படிங்கிறத நீங்கள் முயற்சிக்கணும். ஆக வெளிநாடு முயற்சிகளை எடுங்கள். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கான முயற்சிகள் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கின்றீர்களோ அவர்களும் அந்த முயற்சிகளை எல்லாம் எடுங்கள். நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக திருமணம். திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகும். கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். நல்ல வரனாக அமையும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் 8ல் சனி இருக்கிறதுனால என்ன பண்ணுங்க, என்னங்க ஒரு நல்லது சொல்றீங்க, ஆனான்னா ஒரு அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு பயமுறுத்துறீங்க. ஆமாங்க, கல்யாணம் நடக்கும். ஆனால் அது பேச்சுவார்த்தை நடத்துறது, பல முறை போகிறது, பேசுறது, அப்படி இப்படின்னு ஒரு ப்ராசஸ் இழுத்து, அப்பா எனக்கு வேண்டாம் போப்பா அவங்க பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது தான் பொண்ணு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து இழுத்து நடைபெறுகின்ற பல தடைகளை தாண்டி நடைபெறுகின்ற காலகட்டம். ஆனால் கல்யாணம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.
அதனை அடுத்ததாக ஏற்கனவே கல்யாண வாழ்க்கையில் இருக்கின்றவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் குறையும், தீராது, கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான். ஆக கணவன் மனைவி உறவுல ரொம்ப நிதானிச்சிருக்கணும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குடும்பத்தில் விடுறது, குடும்பத்தில் குட்டையை குழப்புற மாதிரி ஏதாவது பேசுறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப ஒரு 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 அமைதி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு இணக்கம் ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஆகையினால எனது அருமை கடகராசி நேயர்களே, திருமணம் ஆயிரும், அதுவே பல பஞ்சாயத்துக்கு பிறகுதான் ஆகும். ஆகிற திருமண வாழ்க்கையை நீங்கள் பஞ்சாயத்து ஆக்கிக்க கூடாது, சரிங்களா? அந்த விதத்தில் அட்டமத்து சனியின் காரணமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத திருமண வாழ்க்கையை பொறுத்த மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒன்று, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்பதனை உணர்ந்து அழகாக விட்டு கொடுத்துட்டு போகிறது நன்மை. அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? அதே போல் ஏற்கனவே வழக்குகள் போய்கிட்டு இருக்கு மன வாழ்க்கை சார்ந்து அப்படி இப்படின்னா அது ஒரு தீர்வு கிடச்சிரும். அடுத்த வாழ்க்கையை நோக்கி நகர்றது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுக்காம தீர்வுகள் முடிஞ்சிடும். இருந்தாலும் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் இனிதே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த விதமான ஒரு பெரும் தொந்தரவும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. குழந்தை பாக்கியம்லாம் எளிமையாக கிடைக்கும். காதல் கூட கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம், சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தகப்பனார் உறவோடு இந்த காலகட்டம் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை தொந்தரவு பண்ணும். அந்த விதத்தில் கடகராசினியர்கள் தகப்பனாரினுடைய ஆரோக்கிய அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமானது ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணுங்க. அந்த விதத்தில் அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக கடகராசினியர்கள் அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உயர்கல்வி. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் போய் படிக்கிறது, சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி வெளியிடங்களில் முயற்சிக்கிறவங்களுக்கு சூப்பராக கிடைக்கும், சரிங்களா? அழகாக எடுத்துக்கிட்டு போகலாம். இருந்தாலும் உயர்கல்வியில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்திலேருந்து படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை, டல் அடிக்கும், கொஞ்சம் வேடிக்கையாக படிப்பீங்க. வேடிக்கையாக மீன்ஸ் பொறுப்பு இல்லாமல் படிப்பீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்ட ஹெல்த் ஓகே தான். இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கிற சனி அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணோங்க, இது போச்சு, அது வந்துச்சு, கை கால் குடைச்சல், மண்டை குடைச்சல், உட்கார முடியல, எழுதுக்க முடியல, எதையாச்சும் ஒரு கம்ப்ளைண்டே இந்த வருஷம் முழுக்கம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கும். ஆக கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே, ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அடிக்கடி மருத்துவம் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் 11ல் இருக்கிற குரு நிவர்த்தி பண்ணிக்கிட்டே இருப்பார். இருந்தாலும் புதுசு புதுசாக அட்டமத்த சனி எதையாவது ஒரு பிரச்சனையை கலரி விட்டுக்கிட்டே இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் வாக்கு கொடுக்கறது, வெளியிடங்களில் வாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்து வாக்கு கொடுக்கறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில். அதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கான காலகட்டம் இந்த ஆண்டு.
10ஆம் தேதி தரேன்னு சொல்லாதீங்க, தரேன்னு சொல்லுங்கள். சரிங்களா? வெறும் தரேன்னு மட்டும் சொல்லுங்கள். தந்துடுறேம்மா, இன்னும் கொஞ்சம் நாளில் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விடணும். எந்த ஒரு பண விஷயத்தையும் 10ஆம் தேதி தரேன், 12ஆம் தேதி தரேன், 13ஆம் தேதி வேலையை முடிச்சு தரேன் அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த நாளுக்குள்ளே முடிக்க முடியாமல் பேருக்கு எடுத்துவீங்க. பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கடகராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் ஏற்றம், ஆனாலும் அதை அனுபவிக்க முடியாது மன நிறைவாக, அந்த மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்துக்கிடுங்க. உடல்நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை கொடுக்கும், ஆனால் ஆரோக்கியம் டக்கு டக்குன்னு கிடச்சிட்டே இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நடக்கும் 11ஆம் இடத்து குருவால். ஆனால் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் தடுமாறுவீங்க.
கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன்? ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் சிறப்பாக பலன் சொல்லிட்டு இருக்கோம். கடகராசி அப்படின்னா அன்புள்ளம் தாயுள்ளம் கொண்டவங்க. குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடம். காலபுருஷனுக்கு 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் எப்படி இருக்கும்? மற்ற கிரகங்களுடைய கோச்சார கிரகத்துடைய அமைப்பையும் வச்சு இந்த குரோதி ஆண்டு குரு பெயர்ச்சினால உங்களுக்கு என்ன நற்பலன்களை கொடுப்பாரா, சில விஷயங்களை தாமதை தருவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம், ஆயிலியம், பூசம் இந்த நட்சத்திரம்லாம் பயணிக்கக்கூடிய மிக சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு காலபுருஷனுக்கு 4ஆம் பாவமாக வரக்கூடிய கடகராசிக்கு 3 மற்றும் 5, 7 இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடமாக எந்த கன்னியை பார்க்குறாங்க. 5ஆம் இடமாக விருச்சிகத்தையும் 7ஆம் இடமாக மகரத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு. இது பார்வை. அவருடைய பார்வை 5, 7, 9 இந்த இடத்தை ஸ்தானத்தை பார்க்கறார் அப்படின்னு சொல்லணும். 6, 9 குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எப்படி நட்பலன்களை தருவார் அப்படின்னா, அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்குங்க. ஆனாலும் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வீரியம், வெற்றி இனிமேல் நல்லா தான் இருக்கும். ஏன்னா 3ஆம் பாவத்தை பார்க்கறாரு. கடன்ல இருந்து மீண்டு வரக்கூடிய அமைப்பு. அதே போல் உடம்பு தொந்தரவு இருக்குது நோயினால் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா கன்னிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய. அப்போ ஆரோக்கியம் பெருகும். அடுத்த விஷயமாகங்க, சகோதரர்களிடையே ஏதாவது நிலப்பிரச்சனை, பணவரவு, குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். புதுசாக கடன் வாங்காதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான நிலையில இல்லைங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு. ஏன்னா 3ஆம் இடங்கிறது இடமாற்றம். ஸோ ஏதாவது இடமாற்றம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கற்பனையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டும். முழுமையாக நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னா, வக்ரகதிக்கு போகக்கூடிய 10வது மாதம் உங்களுக்கு அவசியம் அந்த இடத்துக்கு எந்த நீங்கள் லட்சியத்தில் இருக்கீங்களோ அந்த லட்சியத்தை அடையக்கூடிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டுங்க. தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த காலகட்டம் 5 மாதம் உங்களுக்கு நகர்த்தி கொண்டு போயிடும். நல்ல புகழ், நல்ல உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. எந்த முயற்சியிலும் நல்லா நீங்கள் இந்த வருஷம் போடுங்க, அத்தனை உழைப்புக்கும் ஊதியம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். கடகராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கும் போது திருமணம் தடையாக இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். இதுவரை சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. குழந்தைங்க நல்லா படிப்பாங்கங்க. புது வரவு உண்டு. அப்படின்னா என்ன வரவு அப்படின்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பர்ச்சேஸ் போகிறீங்க, இப்போ ஃபேமிலியோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாங்கிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த காலகட்டங்கள் எந்த ஒரு முயற்சியிலையும் வெற்றியே அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்குங்க. திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்துரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு யோகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். லாட்ரி சீட்டுங்க, ஷேர் மார்க்கெட்டிங்க அப்படிங்கக்கூடிய மறைமுக தொழிலாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியானது இல்லை. அதே போல் நீங்கள் விரிவாக்கமாக ஒரு பிஸ்னஸ் விரிவாக்குறேங்க, அல்லது பெரிய லேண்டு வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நீங்கள் வேறு பிஸ்னஸ்லேயே புதுசாக நீங்கள் எதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லது. குறைந்த முதலீடுல நிறைய உழைப்பை போட்டு பெருகக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு தென்படுது. ஸோ இந்த மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் ராகு கேதுக்களுடைய அமைப்பும் வச்சு தான் இந்த பலாபலனை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதே போல் உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது இடமாற்றம் பண்ணுறது, அதே போல் ஏதாவது வந்து அவங்களுக்கோட சேர்ந்து நட்புறவு, நட்பு வட்டாரம் இனிமே வரும். சண்டையாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அக்கா கிட்டேயோ தங்கச்சிட்டையோ ஒரு பிணக்கு இருந்துச்சுன்னா அது இப்போ சந்தோஷமாக எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் சந்தோஷமான காலகட்டங்கள் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசி 11ஆம் இடத்துல தான் உட்காராரு. அப்போ அது ஒரு லாபத்தை கொடுக்கும். ஆனால் சனி பகவான் மற்ற கிரகத்துடைய அமைப்பில் அதிக முதலீடு போடாதீங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது. சினிமா துறை, கலைத்துறை, அதே போல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இருக்காது. புதிய முன்னேற்றத்துக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். மூன்றாம் பாவ முயற்சி, மீண்டும் சொல்கிறேன், அந்த முயற்சியில் நல்லா நீங்கள் பயிற்சியும் எடுத்து தான் நீங்கள் முன்னேற முடியும். சரிங்க, எங்களுக்கு என்னங்க இதுக்கு ஒரு தீர்வு அல்லது என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீர்நிலையில் இருக்கக்கூடிய காவிரி ஆறு, குளத்துக்கரையில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு மிக சிறப்புங்க. அந்த சிவனுக்கு வில்வம், அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்து வழிபாடு எடுங்க. திங்கட்கிழமை மட்டும் போங்க, அல்லது உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. அல்லது ராகு கேது சாரமாக இருக்கிற விநாயகர் எங்கே ஓப்பனாக இருக்கிறாரோ, அரச மரம் ஆலமரத்துக்கடியில் இருக்கிற விநாயகருக்கு தொடர்ந்து நீங்கள் திங்கக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டே வாங்க, சிறப்பாக இருக்கும். எளிமையான பரிகாரம் தான். ஆனால் உங்களுடைய நட்சத்திரத்தையும் ராகு கேதுவையும் வச்சு உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் தடையாக இருக்கக்கூடிய அமைப்பை நம்மளுடைய வழிபாட்டில் தகர்த்தி எறியலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதே போல் நாகம் சார்ந்து 5 தலை நாகம் சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வழிபாடு எடுங்க. கூழ் வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு தானம் பண்ணுங்க, மிக சிறப்பாக இருக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ஒரு ராசியில் 2.25 நாள் பிரவாசம் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார். இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னா, எங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்குங்க, எங்களுக்கு அவ்வளோதாங்க, இன்னும் 2.5 வருஷம் எந்திரிக்க முடியாதுங்க எங்களால் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில், அதுவும் அஷ்டமத்து சனின்னா அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப பிரச்சனை டிஸ்டர்பில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான். இருந்த போதிலும் இந்த குரு பெயர்ச்சியானது, இந்த 2024 குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்க. அதாவது கடவுள் குருவருளும் திருவருளும் நிறைஞ்சிருந்தால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுதான் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் ஓடி போயிட்டுருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ண போகிறீங்க, செய்ய போகிறீங்க, சனி பகவானை வழிபாடு பண்ண போகிறீங்க. ஆனால் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பெரிய லெவலில் ரீச் பண்ணக்கூடிய 11ஆம் இடம்ங்கிறது பெரிய இடங்க. அதாவது அற்புதமான இடம். இருக்கிறதுலேயே 11ஆம் இடம் சாதிக்கக்கூடிய இடம். சாதாரண எப்படி இருந்தாலும் இப்படி ஆயிட்டுன்னு சொல்கிற மாதிரி சாதாரண 10ஓட 11 இருந்தவங்க நீங்கள் நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால், அப்போது அஷ்டமத்து சனியினுடைய நிலை பெருசாக இருக்காது, அந்த அளவுக்கு வீரியம் இருக்காது. இல்லை இருந்தாலும் உங்களுக்கு இது குரு பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். அவரால் நீங்கள் சரித்திரம் படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். 11ஆம் இடம் ஸ்தான பலங்க, அற்புதமான இடம். எந்த ஒரு கிரகமும் கோச்சார ரீதியாக 11ஆம் இடத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ குரு பகவான் இருக்காருன்னு சொன்னால் பொருளாதாரத்தில் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நெளிஞ்சி, அதாவது நலிவடைஞ்சு இருந்த காலகட்டங்கள் சென்ற ஆண்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு, அதே குரு வந்து உங்களுக்கு சாதகமாக ஆகி பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபம் தான். சும்மா கேஷுவலாக பண்ணுவீங்க, அதில் ஒரு வருமானம் வரும், அதிலிருந்து வருமானம் வரும்னு உங்களுக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்படி பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம் அதுதான் இந்த குரு பகவான். அப்போது ஸ்தான பலம், எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் லாபம், மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம் சிறப்பான இடம். ஸ்தான பலம் அமைது. சென்ற ஆண்டு சாதிக்க முடியாத உங்கள் அபிலாஷைகள் இந்த ஆண்டு பெருசாக சாதிப்பீங்க. சரி, ஸ்தான பலம் அது. பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை பார்க்க போகிறார். மூணாம் இடத்துல ஏற்கனவே கேது இருந்தார், இப்போ அங்கே தான் இருக்கார். கேது இருந்து உங்களை நல்லா கெடுத்தார். அதாவது மூணாம் இடத்துல கேது ஸ்தான பலம் தான் நல்லது செஞ்சிட்டு இருந்தார். இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய உடன்பிறப்பு இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, பிரிவினை இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகல, உங்கள் வீட்டுக்கு அவங்க வீட்டு விசேஷத்துக்கு வரல, இப்படி இருந்து ஒரு இதெல்லாம் இப்போ சகஜமாகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி அவங்களால அனுகூலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், அங்கே போய் கேது உட்காந்து என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு 3ல் கேது தான் நல்லது செஞ்சாருன்னு தான் சொல்லணும். பட் இப்போ குரு பார்க்க இன்னும் கோடி நன்மை, இன்னும் நல்லது சிறப்பாக அமையுது. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. தொட்டதெல்லாம் அது முயற்சி ஸ்தானம் இல்லையா, மூன்றாம் இடம். அந்த முயற்சி ஸ்தானம் கை கொடுக்கும், பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். இந்த கேது பகவான் இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் எல்லா நிலைகளிலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. உபஜயஸ்தானத்தில் கேது இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இன் ஆல் ஆஸ்பெக்ட், அதாவது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், எல்லா நிலைகளிலும் வீடு விஷயங்கள் டொமஸ்டிக்காக இருக்கலாம், எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டு பயணத்திட்டம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடம் ஒரு முத்தாய்ப்பான இடம், சிறப்பாக குரு பார்க்க கோடி நன்மை. அடுத்தது அஞ்சாம் வீட்டை குரு பார்க்க.
அஞ்சாம் வீட்டை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார், இப்பவும் பார்த்துட்டு இருக்கார். அப்போது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு. வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிங்க சண்டை, யாராவது ஒருத்தன் உங்கள் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்படி சில பிரச்சனைகள் இருந்தது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. ரெண்டாவது இந்த ரேஸு, சீட்டாட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் கூட நீங்கள் பெருசாக சாதிக்கலை, எழுந்து தான் அதிகம். ஆனால் இந்த ஆண்டு சாதிக்க போகிறீங்க. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டித்தரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சரியாக இல்லை. போன சென்ற ஆண்டு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. இப்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவங்க நல்லா படிப்பாங்க. அதையும் தாண்டி பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம், இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். குழந்தை பாக்கியம் கடந்த ஆண்டு திருமணம் ஆனவங்களுக்கே கிடைக்கல அப்படின்னு கூட இருக்கும் சில பேருக்கு. இல்லை வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நாங்கள் ட்ரை பண்ணோம், அதுவும் எங்களுக்கு தள்ளி போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். தள்ளி போச்சுன்னா இன்னும் கிடைக்கல அப்படின்னு தான் இருந்தது. இப்போது இந்த ஆண்டு வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் அல்லது புதுசாக, அதாவது நீண்ட நாளாக குழந்தைக்காக, குழந்தை பேருக்காக மருத்துவ ரீதியாக உதவியோடு காத்திருக்கிறவங்களுக்கு இப்போது நல்ல சமாச்சாரம், நல்லதுக்கு நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு 6 மாதம் 1 வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். ரெண்டாவது அஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியெல்லாம் தூக்கி போடுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த குரு வந்து தூக்கி போட முடியாது, அவர் அங்கே தான் இருக்கார். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு சனி பகவானை நினச்சி ரொம்ப பயப்படாதீங்க. குரு வந்து உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்தை குரு பார்க்குது. இந்த கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழாம் இடம் சனி பகவானுடைய வீடாக இருக்கிறதால முதல்ல குடும்பத்தில் சண்டை இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, பிரிவினை இருந்தது. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, ஆனால் பேசாமல் காலம் தள்ளினாங்க, தள்ளிட்டு இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்னொன்னி இல்லை அப்படின்னு. ஆனால் சில பேர் வந்து அதையும் தாண்டி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு கூட போயிருக்கலாம். அப்படி ஒரு எல்லாரும் பிரிய முடியாது, பிரியணும்னு விதி இருக்கிறவங்க தான் பிரிய முடியும். அப்படி இருந்த குடும்பங்கள் கூட இன்றைக்கி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. ஏன்னா ஏழாம் இடம் குரு பார்க்க கோடி நன்மை. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து பேதம், கருத்து வேறுபாடு விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.